பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாசிதசோபிதலிங்கம் ஜன்மஜதுக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சிவாலிங்கம். பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாசிதசோபிதலிங்கம் ஜன்மஜதுக்க விநாசகலிங்கம் தத்பிரணாமி சோபிதலிங்கம். அருமையான வில்வ லிங்க அபிஷேக தரிசனம். வெள்ளி நாகம் குடைபிடிக்க ஒரு அந்த கலசம் என்பது ஒரு பறவையின் அலகு போல், அன்னப்பச்சியின் அலகு போல் அற்புதமாக, அதாவது பொறுமையாக நிதானமாக அப்படி ஒரு தரிசனம். இது பார்க்கையில் தாமதமானவை கூடி வரும். ஆண் பெண் பிள்ளைகள் மணமாலை கிடைக்கும், கிடைத்த மாலை ஒற்றுமையாக இருக்கும். தாமதமானவை கூடி வரும். ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்பார்ப்பின்மை இருந்தாலே வாழ்வை வாழ்வு சுபீட்சமாக இருக்கும். ஆசை அளவோடு இருக்கும். ஆரோக்கியம் இருக்கும். அனைவருக்கும் நல்லது கிடைக்கும். நமசிவாய நமசிவாய நமசிவாய.